Confidone instant water heater என்பது தண்ணீரை விரைவாக காய்ச்சி தரும் சாதனம். இதன் முக்கிய நன்மைகள். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரின் நன்மைகள்: 1. வேகமாக தண்ணீர் காய்ச்சி தரும். 5 வினாடிகளில் சூடான தண்ணீர் கிடைக்கும். 2. எரிசக்தி சிக்கனம், எனர்ஜி எஃபிஷியன்ட். நீண்ட நேரம் ஹீட்டரை இயங்கவிட தேவையில்லை. தேவையான போது மட்டுமே இயங்கும். 3. இடம் குறைவாக பிடிக்கும். சின்ன அளவு சாதனமாக இருக்கிறது. சிறிய குளியலறைகளுக்கு ஏற்றது. 4. நீங்கள் வேண்டிய அளவு மட்டுமே காய்ச்சி பயன்படைக்கும். இதனால் நீர் வீணாவதில்லை. 5. தானாகவே ஆஃப் ஆகும், ஆட்டோ கட் ஆஃப். பாதுகாப்பாக பயன்படுத்த முடியும். அதிக வெப்பமடைந்தால் ஹீட்டர் தானாகவே நிற்கும். 6. தடித்த கம்பிகள், MCB பாதுகாப்பு. மின்சாரம் அதிகமாகினாலும் ட்ரிப் ஆகி பாதுகாப்பு தரும். 7. பயன்படுத்த எளிது. ஒரு சுவிட்ச் மட்டும் போதும். வாட்டர் ஃப்ளோ வந்தவுடன் இயங்கும். 8. நீண்ட ஆயுள். தரமான உற்பத்தி மற்றும் சரியான பராமரிப்பு இருந்தால் பல ஆண்டுகள் பயன்படுத்தலாம்.